ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். எதுவுமே கைமீறி போகலை, எல்லாமே நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது. சாய் நிச்சயமாக எதையும் கைமீறி போக விட மாட்டார். அப்படியே போகிற மாதிரி இருந்தாலும் அதை தடுத்து நிப்பாட்டி நமக்கு தேவையானதை செய்து கொடுப்பார் சாயி. அந்த நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த பதிவில் பாபா சிரித்த மாதிரி ஒரு படத்தை தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த ஒரு படத்திற்கு ஏற்ற மாதிரியே இந்த பதிவில் நீங்கள் சந்தோஷப்படும்படியான பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இதை இந்த பதிவை பார்த்துட்ருக்க நீங்களும் சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிற சந்தோஷமான நிகழ்ச்சிகளையும் நீங்கள் பகிர்ந்துக்க போகிறீங்க. கூடிய சீக்கிரமே இது வந்து நிதர்சனமான உண்மையாக்க போகிறாரு நம்மளோட சாயி. அந்த நம்பிக்கையோட இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். முதல்ல நம்ம சேனல் பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் நடந்த நல்ல விஷயங்களை சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம சேனல் பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். என்னென்னா, நம்ம கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டு பதிவுகள் வந்து சிவபுராணம் வந்து ஆன்மீக தேடலுங்கிற ஒரு சேனலில் வந்து பதிவு செய்துக்கிட்டு இருந்தோம். நிறைய வயசான பெரியவங்க அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கவங்க வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால நம்ம இப்போ அதை வந்து Sai Motivation சேனல்லே போட ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி வியாழக்கிழமை அதுவாகவே சிவபுராணம் பாகம் இருபத்தி மூணு நம்ம சேனலில், அதாவது Sai Motivation சேனல்லே போட்டிருக்கோம். கண்டிப்பாக சிவபுராணம் வந்து நீங்கள் எல்லாருமே கேட்கணும். ஏன்னா அனைத்திற்கும் ஆதி மூலமான சிவபெருமானோட திருவிளையாடல்களை கேட்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. சிவபெருமான் நினைத்தால் மட்டுமே அதை செய்ய முடியும். நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த கடவுளை வேணாலும் வணங்கலாம், ஆனால் நீங்கள் போய் கடைசியாக சேர்ற இடம் சிவபெருமானாக தான் இருக்கும். அனைத்து சக்திகளுக்கும் அப்பாற்பட்டவர், அனைத்து பிரபஞ்சத்திற்கும் முதன்மையானவர். அவரின் உருவாக்கத்திலே தான் அனைத்தும் அது நடந்துக்கிட்டு இருக்கு. அவருக்கு மீறி எதுவுமே நடக்காது. சிவன் அனுமதி இல்லாமல் ஒரு தூசி துரும்பு கூட நகராது. இதை நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்ட சிவபெருமானின் திருவிளையாடல்கள் சிவபுராணம் நம்ம Sai Motivation சேனலே இன்னையிலிருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி பாகம் இருபத்தி மூன்று வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்னையிலேருந்து தொடர்ந்து கேட்க ஆரம்பிங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். அடுத்ததாக நம்ம கூடிய சீக்கிரமே என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம Sai Motivation சேனல் பார்த்துட்ருக்க சாய் பக்தர்களோட வாழ்க்கையில் நிகழ்ந்த நல்ல விஷயங்களை நேரடியாக அவங்களையே சந்தித்து அதை வந்து ஒரு வீடியோவாக பதிவு செய்து நம்ம சேனலில் வந்து ஒளிபரப்பு செய்ய போகிறோம். அந்த ஒரு நிகழ்வும் காத்துக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே அதற்கான பயணத்தை நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து உறுதுணையாக நம்ம சாய் வந்து இருப்பார். உங்களோட ஆதரவும் அது எனக்கு தேவைப்படும் கண்டிப்பாக. அதாவது உங்களோட நல்ல எண்ணங்கள், உங்களோட நல்ல எண்ணங்களும் உங்களோட பிரார்த்தனையும் தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியை, அதாவது நம்மளோட சேனலுக்கு நீங்கள் தான் ஒவ்வொரு கட்டத்துலேயும் இந்த சேனலை வளர்த்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்க. கண்டிப்பாக உங்களோட ஆதரவு இந்த நிகழ்ச்சிக்கும் வர போகிற அந்த நல்ல நிகழ்ச்சிகளுக்கும் உங்களோட ஆதரவு கண்டிப்பாக இருக்கணும்னு நம்பிக்கையோடு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம செய்திருக்கோம். ஸ்தவனமஞ்சரி வந்து பல ஆயிரம் பேருக்கு வந்து நம்ம வந்து இலவசமாக கொடுத்தோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் சச்சரித புத்தகமும் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சச்சரித புத்தகம் காசு இருக்கவங்கள்ட்ட காசு வாங்கிட்டோம், காசு இல்லாதவங்களுக்கு இலவசமாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா தமிழ் மட்டும் இல்லாமல் ஐந்து லாங்குவேஜ், ஐந்து மொழிகள் புத்தகம் நம்ம சேனலில் மட்டும்தான் கிடைக்கும். ஷீரடிக்கு நீங்கள் போனால் கூட ஒரே டைமில் எல்லா புக்கும் அவைலபிளாக இருக்காது. ஒரு சில டைமில் ஒரு சில புத்தகம் வந்து கிடைக்காது. முக்கியமாக ஸ்தவனமஞ்சரியெல்லாம் தமிழில் கிடையாது, மலையாளமில் கிடையாது. ஆனால் நம்ம சேனலில் தொடர்பு கொண்டீங்கன்னா அதுவும் கூட உங்களுக்கு ஃப்ரீயாகவே அனுப்பி வச்சிரும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்துட்ருக்கோம். அது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம சேனல் பார்த்துட்ருக்க நம்மளோட சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்ததுனாலேயே என்னமோ நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் நடந்த ஒரு சில நல்ல விஷயங்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு சாய் சகோதரி அவங்க ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காங்க, அதை கேளுங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அதாவது மெசேஜாக தான் அனுப்பியிருக்காங்க, பாருங்கள் அதை. இரண்டு மூன்று நாட்கள் முன்னாடி இந்த கிருஷ்ண ஜெயந்தி டைமில் வந்த மெசேஜ் தான் இது. நம்ம யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க சங்கீதாங்கிற ஒரு சகோதரி. அப்பா எனக்கு செவன் மந்த் ரன்னிங், அதாவது ஏழு மாதம் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ட்வின் பேபி, அதாவது இரட்டை குழந்தைகளுக்கு சகோதரி வந்து அம்மாவாக போகிறாங்க. இரண்டு குழந்தைகள் வந்து சாய் வந்து கொடுத்துருக்காரு. அவங்களுக்கு வந்து நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு வந்து ப்ரே பண்ணிக்க சொல்லி நம்ம சாய் குடும்பத்தில் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களோட இரண்டு குழந்தைகளும் நல்லபடியாக பிறக்கணும்னு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இப்போ தான் சமீபத்தில் தான் வந்து இந்த மெசேஜ் வந்து வந்தது. கரெக்டாக சொல்ல போனோம் அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு முதல் நாள் நினைக்கிறேன். இப்போ இதை பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து ஃபீல் ஆகுது. இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ஒரு சில சகோதரிகள் குழந்தை இல்லாமல் வந்து வருத்தத்தோடு வந்து பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க. இப்போ அவங்களுக்காக நான் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், சீக்கிரமாக நம்மளோட சாயப்பா உங்களுக்கு குழந்தை வரம் கொடுப்பாரு. அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குள்ளே உங்கள் வீட்டில் ஒரு குட்டி கண்ணன் வந்து விளையாடுவான். இதை சாய் வந்து நிகழ்த்தி கொடுப்பாரு. அதுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்களும் சந்தோஷமாக இருக்க. குழந்தை இல்லாத சகோதரிகள் சந்தோஷமாக நீங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருங்க. ஓம் சாய்ராம் நூற்றி எட்டு முறை இறை நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுங்கள். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கூடிய சீக்கிரமே குழந்தை பிறக்கும். நான் சொன்னேன்ல இதுக்கு முன்னாடி, சீக்கிரமாகவே சாய் நிகழ்த்திய அற்புதங்கள் ஒவ்வொருத்தங்களாக நான் போய் சந்தித்து அதை வந்து படம் எடுத்து நம்மளோட சேனலில் காமிக்க போகிறேன், வீடியோ எடுக்க போகிறேன்னு. நிச்சயமாக நீங்களும் அந்த வீடியோவில் பங்கெடுப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் சாய் நிகழ்த்திய அதிசயங்களையும் சொல்லுவீங்க. இப்போ அடுத்ததாக இன்னொரு சகோதரி வந்து சொன்னது, இன்னொரு சகோதரி இதே மாதிரி யூடியூப் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
இன்னொரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு அம்மா கிட்ட நான் வந்து பேசுகிறேன். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு அம்மா, அவங்க ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி பேசுகிறாங்க.
இப் வாங்க இப்போ அதை பார்க்கலாம்.
என்னென்னா, நம்ம ஒரு விஷயம் வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்கள்ட்ட நம்ம வீடியோவில், கை மீறி உள்ள விஷயங்கள், அதாவது நம்ம சக்திக்கு மீறின விஷயங்களை சாய்கிட்ட வந்து ஒப்படைச்சிடுவோம். ஏன்னா நம்ம கை மீறின விஷயத்த அவர் தான் வந்து பார்த்துக்கணும். அந்த ஒரு பொறுப்பை நம்ம அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு சரணடைஞ்சிருவோம்னு சொல்லியிருந்தேன். அதை தொடர்ந்து கேட்டு அவங்க நம்பிக்கையோடு இருந்திருக்காங்க. என்னென்னா, ஏழு வருடமாக அவங்களோட மகள் வந்து அவங்க கூட வந்து பேசாமல் பார்க்காம இருந்திருக்காங்க. ஏழு வருடமாக. ஒரு தாயோட மனது எந்த அளவுக்கு பரிதவித்து போயிருக்கணும். ஏழு வருஷமாக பேசாமல் இருந்திருக்காங்க. சொந்த பொண்ணு. அந்த பொண்ணு நம்மக்கிட்ட வந்து திரும்பி பேசணும் பார்க்கணுன்னு இவங்களுக்கு ரொம்ப ஆசை. ஏழு வருஷமாக பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. அவங்களுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கும் இப்போ வந்து ஆறு வயது ஆகுது. அந்த குழந்தையும் அவங்க வந்து பார்க்கலையாம். இப்போ இரண்டு நாள் முன்னாடி தான் பேசுகிறாங்க. அவங்களோட குழந்தைக்கு, அதாவது அவங்களோட பேர குழந்தைக்கு வந்து பிறந்த நாள் இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்கோங்கன்னு மட்டும் சொன்னதோட மட்டும் இல்லாமல், என்னோடய மகள் ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து பேசிட்டா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இது வந்து உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது உங்கள்கிட்ட, அதாவது உங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்கக்கிட்ட, அதாவது என்ன சொல்ல சொன்னாங்கன்னா, அந்த அம்மா நம்ம கை மீறின விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிடும், அவருங்க வந்து பார்த்துக்குவார், அவர் எதை பற்றியும் கவலைப்பட வேணான்னு நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க ஒவ்வொருத்தட்டையும் இதை வந்து தெரியப்படுத்துங்கன்னு அந்த அம்மா சந்தோஷமாக சொன்னாங்க. இன்னும் நேரில் பார்க்கல, ஆனால் அவங்க மகள் வந்து பேசிட்டாங்களாம். பேசுனதுக்கே அவங்களுக்கு வந்து அவ்வளவு சந்தோஷம். ஏழு வருஷம் பேசாமல் இருந்திருக்காங்க. பெத்த மகளோட அந்த தாயோட சந்தோஷமான அந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஒரு பக்கத்து வேதனையாகவும் இருந்தது. ஏன்னா ஏழு வருடமாக பேசாமல் இருந்திருக்காங்களே, எப்படி அவங்களால இருக்க முடிஞ்சிச்சுன்னு. சரி, ஏதோ ஒரு கர்மா, ஏழு வருடம் அவங்க வந்து இது மாதிரி பிரிஞ்சிருக்கணும்னு. நம்ம கைக்கு மீறி எவ்வளோ சக்திகள் இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். எல்லாமே நல்லதுக்கு நினச்சிக்க வேண்டியதுதான். இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு அந்த அம்மாவோட வாழ்க்கையில். அவங்களோட இன்னும் மீதிமுள்ள வாழ்க்கை அவங்க குடும்பத்தோடு அவங்க சந்தோஷமாக வந்து வாழணும். அவங்க மகளோட அவங்களோட நாட்கள் இனிமையாக வந்து போகணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பேர குழந்தையோடு சேர்ந்து அவங்க வந்து கொஞ்சம் விளையாடணும். ஆறு வருடம் பிறந்ததுலேருந்து பார்க்காம இருந்துட்டாங்க. இனிமேல் அவங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கணும். நம்ம வந்து அந்த அம்மாவுக்காகவும் அவங்க கேட்டுக்கொண்டதற்காக அவங்களோட பேர குழந்தைக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இந்த மாதிரி தான் நம்ம சாய் குடும்பத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையிலையும் சாய் நிச்சயமாக நல்லது செய்வார். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் தான் சொல்கிறது இல்லை, நிறைய நண்பர்கள் இன்விடேஷனும் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் இன்விடேஷன் வந்தால் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுவேன். இப்போல்லாம் எடுத்து வச்சு போஸ்ட் ப வீடியோவில் காமிக்க கூட டைம் இல்லை. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய வீடியோஸ் வந்து நம்ம வந்து டெய்லியும் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். முக்கியமாக சிவபுராணம் கதைகள்லாம் படித்து முடித்து அதை ரெக்கார்ட் பண்ணி வீடியோவாக நம்ம கன்வெர்ட் பண்ணி போடுறதுக்கே நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகிடுது. அதனால தான் வந்து அதெல்லாம் செய்ய முடியல. கூடிய சீக்கிரமே எல்லாத்தையும் நம்ம வந்து ஒழுங்குபடுத்தி நம்ம சேனலை ஒரு நெறிப்படுத்தி சரியான டைமில் சரியான நேரத்தில் வீடியோ வருவது மாதிரியும் இன்னும் பல நல்ல விஷயங்களை சாய் பக்தர்கள்ட்ட கொண்டுட்டு போகிற மாதிரியும் நம்மளோட சேனல் அடுத்த கட்டத்துக்கு போகணும். கண்டிப்பாக சாய் போக வைப்பார். நானும் அதற்காக கடுமையாக உழைக்க தயாராக இருக்கேன். ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, அது எல்லாம் சரியாகி எனக்கு சாய் எனக்கு அந்த ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்புறம் ஸ்தவனமஞ்சரி பாராயணம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சாய் ஃபேமிலி சேனலில் போயிட்டுருக்கு. அதையும் வந்து கேளுங்க. இன்றைக்கெலாம் ஏகாதசி நாளுக்கு நாள் பார்க்குற வியூவர்ஸ் வந்து கம்மியாகிட்டே இருக்கீங்க. நீங்கள் தொடர்ந்து கேட்டால் தான் மற்றவங்களுக்கும் அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், எனக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் இந்த நூற்றி எட்டாவது நாள்லாம் வந்து எதாவது முக்கியமான திவ்ய தலங்களுக்கு போகிறதுக்கும் எனக்கும் வந்து ஒரு ஊக்கமாக இருக்கும். ஏன்னா இது இவ்வளோ பேர் கேட்டுட்ருக்காங்க, நம்ம இதுக்காக எதாவது செய்யணும் அப்படின்னு. நிச்சயமாக யாராவது ஒருத்தங்க கேட்டாலும் அந்த ஒரு சாய் பக்தர்களுக்கும் நான் வந்து மதிப்பு கொடுத்து அதற்கான மரியாதை கொடுத்து அதுக்கு நான் என்ன செய்யணும், அவங்களுக்கு வந்து ஆத்மார்த்தமாக அந்த உணர்வு கொடுப்பதற்கு நான் என்னோடய சைட்லேருந்து என்னென்ன முயற்சிகள் எடுக்க முடியுமோ நான் வந்து எடுப்பேன். ஆனால் அதுக்கு அப்பாற்பட்டு உங்களோட நம்பிக்கை தான் முதல்ல முக்கியம். சாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க பார்க்கல, மற்றது எல்லாம் அதுக்கப்புறம் அடுத்தது தான். நீங்கள் வந்து சாமி கும்பிட்றீங்க, மற்றது எல்லாத்தையும் தாண்டி வழிபாட்டு முறை எல்லாத்தையும் தாண்டி மந்திரம் தந்திரம் இது எல்லாத்தையும் தாண்டி உங்களோட நம்பிக்கை மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். நேற்றைய பதிவு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ கர்மாவை போக்குவதற்கான மிக எளிமையான வழி ஒன்றே ஒன்று தான். அவரோட பாதத்தை சரணடைந்து அவரோட பாதத்தை சரணடைந்து அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணுவது மட்டும்தான் கர்மாவை நம்ம வந்து போக்குவதற்கான மிக சிறந்த எளிய வழி. இதை நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். சரி, வரப்போகிற நாட்களில் மேலும் பல நல்ல விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் நடக்கும். அது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட தெரியப்படுத்துகிறேன். முக்கியமாக இந்த பதிவுகள் இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டுட்ருக்க உங்களோட வாழ்க்கையிலையும் சாய் நிச்சயமாக நல்லது செய்வார். நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் இது வரைக்கும் என்னென்ன நடந்திருக்கோ அது எல்லாத்தையும் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் இந்த பதிவுக்கு கீழே உள்ள யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லலாம். நீங்கள் ஏதாவது தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் உள்ள மற்ற சாய் பக்தர்களுக்கு சந்தோஷமான நிகழ்ச்சிகளை தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அதை நம்ம வந்து தெரியப்படுத்துவோம். ஏன்னா அதை வந்து கேட்கும் பொழுது மற்றவங்களுக்கும் வந்து ஒரு நம்பிக்கை வந்து கொடுக்கும். ஏன்னா அந்த நம்பிக்கை தானே முக்கியம். அந்த நம்பிக்கையை நம்ம விதைச்சிட்டா போதும், அதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்குவாங்க. அந்த நேர்மறை சிந்தனைகளை அவங்க மனசில் கொண்டுட்டு வருவதற்கு நீங்கள் ஒரு காரணமாக அமைஞ்சிங்கன்னா அது எனக்கும் சந்தோஷம், சாயும் சந்தோஷப்படுவார். இந்த மாதிரி தான் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன சேவைகள் மூலமாக நம்மளோட கர்மாவை போக்கிக் கொள்ள முடியும். சரிங்களா? சரி, இந்த பதிவை இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிடம் வந்து ஆகிருச்சு. இப்போ எப்பொழுதும் போல் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.